Dhanusu ராசி நேயர்களே, இந்த தை மாதத்தில் நமக்கு எவ்வளவு நல்ல பலன்கள் நடக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுகம் சிறப்பாக இருக்கும், பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், எப்பேற்பட்ட எதிரியும் ஜெயிக்கக்கூடிய தைரியம் இருக்கும். ஜெயிப்பதற்கான அனைத்து முயற்சியும் நீங்கள் சிறப்பாக செய்வீங்க. அப்போ வேலையிலையும் சரி, போகிற இடங்கள்லையும் சரி, எல்லா இடத்துலையும் உங்கள் அறிவு கூர்மையினால் வெற்றி பெறுவதற்கான அனைத்து வகையும் சரி பண்ணுவீங்க. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா பல மாதங்களாக நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் தோய்வு வந்திருக்கும். அப்போ நடக்கும், இப்போ நடக்கும், அப்போ நடக்கும், இப்போ நடக்கும்னு சொல்லியிருப்பாங்களே தவிர அது நடப்பதற்கான எந்த விதமான முகாந்திரமும் ஏற்பட்டு இருக்காது. இப்போ உங்களுக்கு முகாந்திரம் ஏற்படும். இந்த வேலை நம்ம செய்யலாம், அது கண்டிப்பாக நமக்கு பலன் கொடுக்கும் அப்படிங்கிற அந்த எண்ண சுவடுகள் உங்களுக்கு மிக தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த வேலையை நீங்கள் கண்டிப்பாக செய்வதற்கான அனைத்து முயற்சியும் இந்த சமயத்தில் முடக்கி விட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலையெல்லாம் அமைதியாக நடக்கும், அற்புதமாக நடக்கும், சிறப்பாக நடக்கும், அருமையாக நடக்கும். அப்போ பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை இந்த மாதம் அது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பாருங்கள், இப்போ நமக்கு குடும்பத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, குடும்பத்தில் கடவுளுடைய அனுகிரகத்தோட நமக்கு எல்லா விதமான வல்லமையும் பொருளாதார மேன்மையும் கிடைக்கும். பொதுவாக பண வரவு சிறப்பாக இருக்கும், சன செலவும் கூடும். எப்படி செலவு கூடுன்னா சுப செலவாக பண்ணலாம். நம்ம என்னென்ன நமக்கு தேவை இருக்குதோ அதெல்லாம் லிஸ்ட்டு போட்டு வாங்கி இது பண்ணி நம்மளுடைய சுப செலவை செஞ்சுக்கலாம். வீண் விரயங்கள் ஏற்படாமல் காப்பாற்றிக்கலாம். குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கும். சிறு சிறு பிரச்சனைகளை தவிர மேற்படி வேறு எந்த விதமான சிரமமான கஷ்டங்களோ பிரச்சனைகளோ நமக்கு ஏற்படாது. இந்த மாதத்தில் வரன் பார்ப்பதற்கான வாய்ப்பு நன்றாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் கல்யாணம் செய்வதற்கான தருணம் சிறப்பாக இருக்குது. பொதுவாக தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போ திருமண யோகம் அட்டகாசமாக இருக்குது. திருமண யோகத்திற்கான சகல விதமான முன்னேற்பாடும் செஞ்சோம்னா அது சக்ஸஸாக முடியும். வாழ்க்கையில் வெற்றிகரத்தை நோக்கி நம்ம செல்லலாம். புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த தருணத்தில் தொடங்கலாம். உங்களுக்கு அதற்கான வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுக்க ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. வேகம்னால வேகம், அப்படி ஒரு வேகம் இருக்கும் உங்ககிட்ட. இந்த வேகம்தான் மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும், சிறந்ததாக இருக்கும், மன சோர்வு இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக குடும்பத்திலேயே குதூகூலம் சிறப்பாக இருக்கும்.
சந்தோஷம் சிறப்பாக இருக்குது. இப்படி பலவிதமான சிறப்புகளை சேர்ந்த சார்ந்த மாதம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி காரியத்தில் தடை இருக்காது, வெற்றி இருக்கும். மனசுக்கு அவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். செய்கிற வேலையெல்லாம் மலமலன்னு நடக்கும். ஆக இந்த மாதம் எதுவும் வந்து பெண்டிங் இல்லாமல் ஒர்க்கை முடிப்பீங்க. அது தனியார் துறையில் வேலை செஞ்சாலும் சரி, அரசு துறையில் வேலை செஞ்சாலும் சரி, இல்லை கலைத்துறையில் வேலை செஞ்சாலும் சரி, பெண்டிங் இல்லாத ஒர்க்கு நடக்கும். எதுவுமே தடைபடாது. தடையில்லாத வேலை நடக்கும்போது பொருளாதாரம் தானாகவே உயர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சுகமாக இருக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த மாதம் சுகமாக இருப்பீங்க. பழைய நகையை கொடுத்துட்டு புது நகை வாங்கக்கூடிய வாய்ப்பு மிக அற்புதமாக இருக்குது. அதே மாதிரி முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் அவங்களுடைய ஒத்துழைப்பும் அவங்க கொடுக்கக்கூடிய அறிவுரையும் உங்களுக்கு நல்ல லாபத்தையும் நல்ல செழிப்பான வாழ்க்கையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். துணிச்சல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படி ஏறு முகமும் இருக்கும், இறங்க முகமும் இருக்கும். அதை செய்யலாமா வேணாமா அப்படின்னு யோசிப்பீங்க. அது அந்த ஒரு நூலில் வந்து கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதுக்கடுத்து மனைவியினுடைய பரிபூரண அன்பு, நம்மக்கிட்ட வேலை செய்யறவங்களுடைய ஒத்துழைப்பு, கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய நண்பர்கள், இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஒத்துழைப்போட சிறப்பாக உங்களுக்கு முழு மனதோட வேலையெல்லாம் செய்வாங்க. மனசுக்கு அவ்வளோ சந்தோஷம் ஏற்படும், பிரச்சனை என்பது இருக்காது. சிறப்பான வாழ்க்கை இந்த மாதத்தில் நீங்கள் வாழலாம். நல்லா கண்டிப்பாக பாதுகாப்பான வாழ்க்கை இந்த மாதத்தில் உங்களுக்கு. அதுவும் மனைவியின் மூலமாக உங்களுக்கு நல்ல அறிவும், அதாவது உதவி அப்படின்னு சொல்லி சொன்னால் அறிவுபூர்வமாக நீங்கள் சிந்திக்கும்போது அவங்களுடைய அறிவு உங்களுக்கு நல்ல பயன்பாடாக இருக்கும். அல்லது கணவனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவனுக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரித்து வாழ்க்கையில் நம்ம முன்னுக்கு போகிறதுக்கான அனைத்து விதமான யோசனையும் அனைத்து விதமான பயன்களும் பெறக்கூடியவர்களாக இருப்பீங்க. கூட்டுத்தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து இந்த தொழில் வந்து மிக அற்புதமாக கை கொடுக்கும். பொதுவாக தொழில் வந்து அட்டகாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏதாவது கஷ்டம் ஏதாவது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த மாதம் எந்த கஷ்டமும் இல்லை, சந்தோஷமாக இருப்பீங்க, விடுங்க. சரி, கடவுளுடைய அனுகிரகம் நமக்கு கண்டிப்பாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுடைய முன்னோருடைய ஆசீர்வாதமும் கடவுளுடைய அனுகிரகமும் சிறப்பாக இருக்கும். தினசரி சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க, சந்தோஷத்தில் அதிகமாக திளைப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தொழிலில் வந்து பலவிதமான யோசனையும் உங்களுக்கு வெற்றியை கொடுத்துரும். ஆகவே இந்த மாதத்தில் தொழில்துறையிலும் மற்ற இதர துறையிலையும் நீங்கள் ரொம்ப சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. லாபம் உறுதியாக கிடைக்கும். எந்த வேலை செஞ்சுருந்தாலும் லாபம் கிடைக்கும். அதை நல்ல சொகுசாக அதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற முறையில் நீங்கள் அதை செயல்படுத்துவீங்க. மிக நன்றாக இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வெளியூர் பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு நன்மை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆக பொதுவாக வடக்கு திசையிலிருந்து வரக்கூடிய வேலைகளும் கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய நபர்களாலும் வேலைகளாலும் மிகவும் சந்தோஷமாகவும் செழிப்பாகவும் இருப்பீங்க. அதனால் அம்பாளுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
சக்தி.